Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
இந்தியாவில் 2023-24ம் ஆண்டில் வங்கிகளின் போக்குகள் மற்றும் வளர்ச்சி குறித்து ரிசர்வ் வங்கி ஆய்வு நடத்தி அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது: 2023-24ல் பொதுத்துறை வங்கிகளின் ஊழியர்களை விட தனியார் வங்கிகளின் ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. ஆனால் வேலையை விட்டு செல்வோரின் எண்ணிக்கையும் ஆண்டுக்கு 25% அதிகரித்துள்ளது. இது கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்கிறது. தனியார் துறை வங்கிகள், ஸ்மால் பைனான்ஸ் எனப்படும் சிறு நிறுவன வங்கிகளில் பல்வேறு காரணங்களால் அவர்கள் வேலைகளை விட்டு செல்கின்றனர். இதன் காரணமாக வங்கிகளின் செயல்பாடுகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆள் சேர்ப்பு செலவுகள் உள்ளிட்ட சிக்கல்களையும் உருவாக்குகிறது. பணியாளர் விலகலை தடுப்பது மனிதவள துறைகள் சார்ந்த செயல்பாடு மட்டும் கிடையாது. வங்கிகளின் வளர்ச்சிக்கு உதவும் இலக்குகளும் தேவை. ஊழியர்களுக்கு விரிவான பயிற்சி அளிக்க வேண்டும். வங்கி தொழிலில் உள்ள வளர்ச்சி வாய்ப்புகளை சொல்ல வேண்டும். வழிகாட்டு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். வங்கி தொழில் போட்டிகளில் உள்ள நன்மைகளை எடுத்துக் கூற வேண்டும். ஊழியர்கள் வங்கிகளில் நீண்ட காலம் வேலை செய்வதற்குரிய ஈடுபாட்டை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு ஏற்ற பணி சூழலை வேலை செய்யும் இடங்களில் உருவாக்க வேண்டும். இதுபோன்ற உத்திகளை கையாண்டால்தான் வேலையை விட்டு செல்வதை குறைக்க முடியும் என்று ரிசர்வ் வங்கி ஆய்வறிக்கையில் கூறியுள்ளது.